11 இளைஞர்கள் கடத்தல் தொடர்பில் முன்னாள் கடற்படை தளபதிக்கு விசேட விசாரணை. Ranil இல்லையேல் மீண்டும் போராட்டம் வெடிக்கும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயார், சஜித் பகிரங்கம். தமிழர்களின் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டில் Ranil வெளிப்படுத்தியுள்ள தகவல். புலம்பெயர் தமிழர்களால் ஏமாற்றப்படும் யாழ் இளைஞர்கள், வெளியான எச்சரிக்கை. கங்கனாவை அறைந்த பெண் போலீஸ் அதிகாரி, விமான நிலையத்தில் பரபரப்பு. முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகொடவினால் சமர்ப்பிக்கப்பட்ட ரிட் மனு தொடர்பான விசாரணைக்காக ஐவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. கடந்த 2008ஆம் ஆண்டு கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் வசந்த கருணாகொட மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதியரசர்கள் முன்னிலையில் குறித்த வழக்கை ரத்து செய்யுமாறு கோரி வசந்த கருணாகொட ரிட் மனுவினை தாக்கல் செய்திருந்தார். இதற்கமைய குறித்த கோரிக்கையை பரிசீலிக்கும் வகையில் இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேலும் மனுவை விசாரிப்பதற்காக ஐவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற குழு ஒன்றை நியமிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றின் தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை குறித்த மனு எதிர்வரும் 25ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய ஜனாதிபதி Ranil Wickremesinghe ஆட்சியில் தொடராவிட்டால் மீண்டும் அரகலய போராட்டம் வெடிக்கும் என முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இலங்கையின் தற்போதைய நிலைமையில் நாட்டை ஆளக்கூடிய ஒரே தலைவர் ஜனாதிபதி Ranil Wickremesinghe. அவர் ஆட்சியில் தொடர வேண்டும். அவர் இல்லையேல் மீண்டும் பொருளாதாரம் படுவீழ்ச்சி அடையும். மீண்டும் அரகலய போராட்டம் வெடிக்கும். அரகலய போராட்டத்தின் விளைவாகவே Ranil Wickremesinghe ஜனாதிபதியாக பதவியேற்றார். அவர் தொடர்ந்தும் ஆட்சியில் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாடு முன்னேறி செல்லும். சர்வதேசமும் எமது நாட்டுக்கு உதவிகளை வழங்கும். ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவை நம்பிதான் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு நிதி உதவிகளை வழங்குகிறது என்பதை நாட்டில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நான் ஜனாதிபதியாக தெரிவானால் இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். சிங்கள மக்கள் மாத்திரமின்றி பெரும்பாலான தமிழ் முஸ்லிம் மக்களும் எனக்கான ஆணையை வழங்குவார்கள். நான் ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் தற்போதைய நாடாளுமன்றத்தை கலைத்து விடுவேன். தேர்தல் மூலம் புதிய நாடாளுமன்றம் அமையும். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியை ஆட்சியமைக்கும். புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க நான் தயாராக இருக்கின்றேன்.
இதற்கு புதிய நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் ஆளும் எதிரணி உறுப்பினர்களும் ஆதரவு வழங்குவார்கள் என நம்புகின்றேன். எனது அரசியல் இனவாதம், மதவாதம் என்ற ரீதியில் நாட்டில் மீண்டும் பிரச்சினைகள் ஏற்பட இடமளிக்க மாட்டேன். கடந்த காலங்களில் இனவாதத்தாலும் மதவாதத்தாலும் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். அந்த நிலைமை இனியும் வேண்டாம். அனைவரும் ஒரே நாட்டு மக்கள், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இந்த வருட இறுதியில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான ஒற்றுமையும் திறனும் பின்னணியும் தமிழ் மக்களிடம் இல்லை என இலங்கை ஜனாதிபதி Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரனை யாழ்ப்பாணத்தில் வைத்து சந்தித்த போது Ranil Wickremesinghe இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வடக்கு கிழக்கின் பொருளாதாரத்தை உயர்த்துவதே எனது நோக்கம் என Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் Ranil Wickremesinghe எல்லாவற்றையும் ஒரு பொருளாதார கண்ணோட்டத்தில் பார்ப்பதாக விக்னேஸ்வரன் ரணிலுடனான சந்திப்பின் பின்னர் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான பொது வேட்பாளர் என்ற விடயம் முன்வைக்கப்பட்டுள்ள போதும் இன்னும் அதில் தமிழ் கட்சிகள் மத்தியில் உடன்பாடுகள் எட்டப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளிலிருந்து யாழுக்கு வருகை தருவோர் கிராமப்புற இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடிகளில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை யாழ்ப்பாண மாவட்ட மூத்த காவல்துறை அத்தியட்சகர் ஜெகத் நிஷாந்த் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளும் அதிகரித்து வருகிறது. அதிலும் வெளிநாடுகளிலிருந்து வருவோரே இத்தகைய மோசடியில் அதிகம் ஈடுபட்டு வருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் கிராமப்புற இளைஞர்களை இலக்கு வைத்து கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக தெரிவித்து 30 தொடக்கம் 40 லட்சம் ரூபாய் வரையிலான பண மோசடிகளில் ஈடுபடுகின்றனர். அவர்களின் ஏமாற்று நாடகத்தை அறியாத அப்பாவி இளைஞர்கள் போலி வாக்குறுதிகளை நம்பி பணத்தை இழக்கின்றனர். இது தொடர்பான ஏராளமான முறைப்பாடுகள் யாழ்ப்பாணம் மற்றும் சாவகச்சேரி காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்த வெளிநாட்டு நுழைவு விசா மோசடிகள் தொடர்பில் அவதானமாகவும் விழிப்பாகவும் இருப்பது அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். நடிகையும் அரசியல்வாதியுமான கங்கனா ரணவத்தை அறைந்த பெண் போலீஸ் அதிகாரி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இமாச்சல பிரதேச மாநிலம் மண்டி தொகுதியில் பிரபல நடிகை கங்கனா ரணவத் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்நிலையில் டெல்லி செல்வதற்காக கங்கனா ரணவத் நேற்று சண்டிகார் விமான நிலையத்துக்கு சென்றிருந்த போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெண் போலீஸ் அதிகாரியான குல்விந்தர் கவுர் திடீரென கங்கனாவின் கன்னத்தில் அறைந்துள்ளார். இதனையடுத்து அவருடைய உதவியாளர்கள் மற்றும் விமான நிலையத்தில் உள்ள பாதுகாப்பு படையினர் அந்த பெண் போலீஸ் அதிகாரியை அங்கிருந்து அப்புறப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தால் விமான நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பின்னர் கங்கனா ரணவத் சோதனை முடித்துக் கொண்டு விமானமேறி டெல்லி புறப்பட்டார். இந்நிலையில் பெண் போலீஸ் அதிகாரி குல்வீந்தர் கவுர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.